ஓகே, வணக்கம் நண்பர்களே. நேற்று நைட்டு இந்த இடத்துல நின்று ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். என்ன அப்படின்னு சொன்னாங்களா, பொம்மிகுப்பம் ஊராட்சி எம்ஜிஆர் நகர் பழத்தோட்டம் இந்த சாலையில் வந்து தெருவிளக்கு இல்லை, எரியல அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த பதிவை வந்து பார்த்த உடனே இன்னைக்கு ஊராட்சி நிர்வாகம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாங்களா, இந்த ரொம்ப நாள் எரியாமல் இருந்த இந்த தெருவிளக்கை வந்து இன்னைக்கு வந்து சரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஊராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி, மனமார்ந்த நன்றி. இது வந்து தற்காலிகமான ஒரு தீர்வு தான். நாங்கள் முக்கியமாக சொல்கிறது வந்து என்ன செய்தி அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ இந்த தெருவிளக்கோட வெளிச்சம் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறமா போயிட்டோம் அப்படின்னா திருப்பியும் அதே மாதிரியான ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். பாருங்களேன், அந்த பகுதியோட தார் சாலையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்களா இந்த இது தெரியும். மீண்டும் மீண்டும் ரொம்ப ஒரு வலியுறுத்தி சொல்கிறது இந்த செய்தி வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்களா, இந்த சாலை வழியாக காலை மாலையில் வேலைக்கு போகிற பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் இப்படி வந்து நிறையா பயணிக்கிறாங்க. இது வந்து ஒரு அபாயகரமான பகுதின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பார்க்கலாம். கொஞ்சம் இன்னும் முன்னாடி வந்தாங்களா, ஆ வண்டி வர்றது தெரியுதுங்களா? தெரியுது. அதான் அந்த வண்டி வந்து அந்த வெளிச்சம் வந்தால் எப்படி தெரியுமோ இப்போ பாருங்களேன். இப்போ இந்த வெளிச்சம் இல்லாததுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, திருப்பியும் அதே மாதிரியான வெளிச்சம் இல்லாமல் போயிடும். இதுதான் முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது. நாளைக்கு சனிக்கிழமை ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பழத்தோட்டம் கிராமத்தில் தான் கிராம சபா நடக்குது. நம்மூர் பிரச்சனைகளை பற்றி பேசணும். ஏன் அப்படின்னு சொன்னாங்களா, இந்த கிராம சபையில் தான் நமக்கான உரிமையை வந்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கான எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த கிராம சபையில் நம்முடைய குறைகளை வந்து தெரிவித்தா, கிராம சபையில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றினா கட்டாயம் நடக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு. நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு பழத்தோட்டம் ரேஷன் கடைக்கு பக்கத்தில் வந்து கிராம சபா கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்துக்கு பொம்மிகுப்பம் கிராமத்தில் இருக்கிற பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த கிராம சபா கூட்டத்தில் பங்கெடுக்க உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்கிற இந்த வேளையில் மீண்டும் ஒரு முறை உடனடியாக ஒரு தற்காலிகமாக ஒரு இந்த தெருவிளக்கை ஏற்பாடு செய்த தீர்வு செய்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்குமே நம் மக்களின் குரலாக நெஞ்சார்ந்த நன்றி. தோழமையோட நம் மக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.